வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். இன்றைய பதிவு சர்ப்ப தோஷத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ சர்ப்ப தோஷம், நாகதோஷம் இந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு வந்து திருமணத்துலேயும் சரிங்க, புத்திர பாக்கியத்துலேயும் சரிங்க, பிரச்சனையை கொடுக்கும், பாதிப்பு கொடுக்கும், அதில் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதிரிலாம் கொடுக்குது இல்லைங்களா? அதுக்கு உண்டான பரிகாரம் என்ன, அப்புறம் அது நாக பிரதிஷ்டை செய்வது அப்படின்லாம் சொல்லுவாங்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில். அது எந்த மாதிரி அமைப்பில் அந்த நாக பிரதிஷ்டை செய்யணும், அந்த மாதிரிலாம் இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாங்க. இப்போது வந்து இந்த மாதிரி நாகதோஷம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா எந்த மாதிரி அமைப்புலலாம் நாகதோஷம் ஒருவருக்கு உண்டாகுது அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, இப்போ திருமணம் அப்படின்னு வந்துட்டானா அவங்களுடைய ஜாதகத்தில் பாருங்கள், லக்னத்திலேயோ ஏழாம் இடத்துலையோ இரண்டாம் இடத்துலையோ லக்னத்துக்கு எட்டாம் இடத்துலையோ ராகு கேது இருந்தால் அவங்களுக்கு நாகதோஷம் இருக்குது, திருமணம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புண்டு, தடை தாமதம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புண்டு இப்படின்லாம் நாம் சொல்லுவோம். அதே போல் புத்திர பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்குது. இப்போ திருமணம் நடந்து ஒரு 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் இந்த மாதிரிலாம் புத்திர பாக்கியம் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது இல்லைங்களா சில பேருக்கு. அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், லக்னத்துக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். அந்த 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருப்பது, அல்லது அந்த 5ஆம் இடத்தை வந்து ராகுவோ கேதுவோ பார்வை செய்வது, அல்லது அந்த 5ஆம் இடத்து அதிபதியோடு சேர்ந்திருப்பது, அல்லது புத்திர காரகரான குரு பகவானோட ராகு கேது ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தம் ஏற்பட்டிருப்பது, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் 5ஆம் இடத்து அதிபதியும் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், அந்த மாதிரி நாகதோஷம் வந்து பிரச்சனையாக இருக்குது, நாகதோஷத்தில் பாதிப்பு கொடுக்குது, அதனால் புத்திர பாக்கியம் தள்ளி போகுது அப்படின்லாம் சொல்வதில்லை உண்டு இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் பாருங்கள், சில பரிகாரங்கள் செய்யறதுனால அவங்களுக்கு வந்து திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கிறவங்களுக்கு திருமணம் அமையும், சீக்கிரமாக திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. புத்திர பாக்கியம் வந்து சீக்கிரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரிலாம் சீக்கிரமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அது வந்து மூல நூல்களில் நம்ம ஜோதிட சாஸ்திரம் வந்து மூல நூல்களில் கொடுத்துருக்காங்க. சில பரிகாரங்கள் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி திருமணமோ புத்திர பாக்கியமோ கைகூடும். இந்த மாதிரி நாக தோஷத்தால் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு எல்லாம் நிவர்த்தியாகி அவங்களுக்கு உண்டான அமைப்பில் பலன் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரத்தில் மூல நூல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இந்த ஒரு பதிவு போடணும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவு நான் போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போ வந்து திருமணம் தள்ளி போகிறதுக்கு காரணம் என்ன? நாகதோஷம் இருக்கிற அமைப்பு, அதனால் அவங்களுக்கு திருமணம் தள்ளி போகுது. புத்திர பாக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி 5ஆம் இடத்துல ராகு கேது இருப்பது, 5ஆம் அதிபதியோட ராகு கேது சம்மந்தப்பட்டு இருப்பது, இந்த மாதிரி பிரச்சனையில் குரு பகவானோட புத்திரக்காரகன் குரு பகவான் இல்லைங்களா, அவரோட ராகு கேது சம்மந்தப்பட்டு இருப்பது, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன மாதிரி பிரச்சனை கொடுக்கும்னா புத்திர பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்கும். 5ஆம் இடத்தோட ஏதாவது ஒரு விதத்தில் ராகு கேது சம்மந்தப்பட்டுட்டு இருந்தால் புத்திரபாகியம் தள்ளி போயிட்டே இருக்கும். அல்லது அவங்களுக்கு பாருங்கள், புத்திரபாகியம் கிடைச்சும் அவங்களுக்கு அந்த குழந்தைங்களால் எந்த ஒரு நிம்மதியும் ஒரு அனுசரணையும் பார்த்துக்கிறது இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல், எதுக்குடா பிறந்துச்சு பிள்ளைங்க, இந்த மாதிரி எனக்கு உயிரை வாங்குறதுக்காக இருக்காங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, கஷ்டப்படுற மாதிரி பிள்ளைங்க பிறக்கிறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி புத்திர தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அந்த மாதிரி பிள்ளைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்பு, அந்த பிள்ளைகளால் குடும்ப பேர் கெட்டு போகிறது, அந்த பிள்ளைங்க அவங்க இஷ்டத்துக்கு திருமணம் மதம் ஜாதி மாறி மதம் மாறி இந்த மாதிரி போய் பிரச்சனை கொடுக்குற அமைப்பு, பிள்ளைங்க பார்த்துக்கிறதுல சரியா இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது இல்லைங்களா, புத்திர தோஷம் இருக்குது, அதனால தாங்க இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இந்த மாதிரி காரணத்தினால வரக்கூடிய அமைப்பு அப்படின்னு. சில பேருக்கு பிள்ளைகள் பிறக்காம ரொம்ப காலம் தள்ளி போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வர்றதுக்கு காரணமே இந்த நாகதோஷ அமைப்பு இருக்கிறதுனால தான். ராகு கேதுவோடைய பிரச்சனை பாதிப்பு அந்த 5ஆம் இடத்தோடு இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இந்த மாதிரி வருது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, மூல நூல்களில் கொடுத்துருக்கு என்ன அப்படின்னா, முன் ஜென்மத்தில் முன் பிறவியில் அந்த ஜாதகர் வந்து பாம்புகளுக்கு வந்து பிரச்சனை பாதிப்பு கொடுக்குற மாதிரி ஏதாவது ஒரு செயல் செய்கிறது, அல்லது விவரம் தெரியாமல் பாம்பு புத்து இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்த வாங்கி சுத்தம் பண்ணி வீடு கட்டி போய் குடியிருக்கிறது, ஏதோ ஒரு பிரச்சனையில பாம்புகளுக்கு வந்து அவங்க ஏதோ ஒரு பாதிப்பு கொடுக்கறதுனால தான் முன் பிறவியில் செய்த பாவம் வந்து இந்த பிறவியில் அவங்களுக்கு நாகதோஷமாக அவங்களுக்கு அந்த ஜாதகருக்கு வந்திருக்கு அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. சரி, இந்த மாதிரி நாகதோஷம் அமைப்பு இருக்கிறவங்களுக்கு இதுதான் பிரச்சனை, இந்த தான் பிரச்சனை கொடுக்குதுன்னா அவங்களுக்கு ஒரு பரிகாரமும் நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்கு. இந்த மாதிரி பரிகாரம் செய்கிறவங்களுக்கு வந்து அது தோஷம் நிவர்த்தி அடைந்து அவங்களுக்கு உண்டான அமைப்பு என்ன, திருமணம் அமையணுமா, திருமணம் அமையிற மாதிரி, புத்திர பாக்கியம் அமையிற மாதிரி, இந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு அந்த தோஷ நிவர்த்தியால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றியும் நம்ம மூல நூல்களில் முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் எந்த மாதிரி பரிகாரம்லாம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த தோஷம் நிவர்த்தியாகி நல்லபடியாக அவங்களுக்கு உண்டான பலன்கள் கிடைக்குது அப்படின்னு எந்த மாதிரி பரிகாரம் பற்றி நான் சொல்கிறேன், சரிங்களா. அது மட்டும் இல்லைங்க, ஒரு சிலருக்கு பாருங்க, 5ஆம் இடத்துல ராகு இருப்பது, 5ஆம் அதிபதியோட ராகு சம்மந்தப்பட்டுட்டாலும் அவங்களுக்கு பாருங்க புத்திரபாகியம் கிடைச்சிருக்கும், பெண் குழந்தைகளா இருக்கும், ஆண் வாரிசு இருக்காது, அல்லது ஆண் வாரிசா இருக்கும், பெண் வாரிசு இருக்காது, பெண் குழந்தைகள் இருக்காது, இந்த மாதிரி அமைப்பும் இருக்குங்க. அவங்களுக்கும் உண்டான அமைப்பும் நான் சொல்றேன். இந்த மாதிரி பிரச்சனையும் வருது ஒரு சிலருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி தோஷம் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன அப்படின்னா, இப்போ திருமணத்தை பற்றி சொல்லிட்டு அப்புறம் புத்திரபாகியை பற்றி சொல்கிறேன், சரிங்களா. இப்போ லக்னத்தில் வந்து ராகுவோ கேதுவோ இருக்குது, லக்னத்தில் இருந்தால் 7ஆம் இடத்துல இருக்கும். சரி, ராகு லக்னத்தில் இருந்தால் 7ஆம் இடத்துல கேது இருக்கும். அல்லது லக்னத்துக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தானா லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருக்குங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் வந்து லக்னம் 7ஆம் இடம், 2ஆம் இடம், 8ஆம் இடம் ராகு கேது இருந்தால் இது நாக தோஷம் உள்ள ஜாதகம் அப்படின்னு சொல்வதுண்டு.
இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் திருமணம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நாகதோஷம் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால அவங்க சம்மந்தப்பட்ட திசை அந்த காலகட்டத்தில், அந்த திருமண காலகட்டத்தில் ஏதாவது நடக்குது, சாரத்திலையோ பார்வையிலையோ சேர்க்கையிலையோ அல்லது அந்த வீட்டின் அதிபதி சம்மந்தப்பட்ட திசை நடக்குது, பாதிக்கப்பட்டு நடக்குது அப்படின்னா திருமணம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி திருமணம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க பரிகாரமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த ராகு கேது இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் தொடர்ந்து ராகு கேது வழிபாடு செஞ்சுக்கிட்டே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, இப்போ வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ அல்லது அவங்களுடைய ஜல்ம நட்சத்திரம் அன்றோ அந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்க வந்து அந்த ஜாதகர் நாகதோஷம் இருக்குது இல்லைங்களா, அவங்க வந்து அந்த கோயிலுக்கு நாகர் சிலைக்கு போய் ராகு கேது இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு அந்த சிலைக்கு போய் பால் ஊற்றி விளக்கு போடுறது, குங்குமம் அரசன் பஞ்சல் குங்குமம் போடுறது, இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே தொடர்ந்து விளக்கு போட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக திருமணம் கை கூடக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு தொடர்ந்து ராகு கேது வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணுங்க. ஏன்னா அவங்களால பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா அவங்கள போய் பிடிச்சாதான் அதுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறதுனால திருமணம் கை கூடணும் அப்படின்னா ராகு கேது வழிபாடு தொடர்ந்து அந்த ஜாதகர் செஞ்சுக்கிட்டே வந்தால் நல்லபடியாக அந்த தோஷம் நிவர்த்தியாகி திருமணம் கை கூடக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அடுத்தது அவங்களால பக்கத்தில் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா வந்து அவங்க என்ன மாதிரின்னா காளகஸ்திரி இருக்குது இல்லைங்களா, ஒரு டைம் அவங்களால முடிஞ்சால் காளகஸ்திரி, அது ரொம்ப தூரமாக இருக்கும் இருந்தாலும் பரவாயில்ல போக முடியும் அப்படின்னா காளகஸ்திரிக்கு போய் அங்கே ஒரு பரிகாரம்லாம் செய்யக்கூடிய அமைப்புண்டு. அங்கே போய் ஒரு பரிகாரம் மாதிரி செஞ்சுட்டு வந்தாங்கன்னா, அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்கன்னா, அந்த கோயிலில் வந்து ஒரு மணி நேரம் அமைதியாக உட்காந்து தியானமாக பண்ணிட்டு அந்த கோயிலில் முடிஞ்ச வரைக்கும் டைம் வந்து ஒரு மணி நேரம் முடிஞ்ச வரைக்கும் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அந்த கோயிலில் உட்காந்து இருந்துட்டு வந்தாங்கன்னா திருமணம் கை கூடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? அவ்வளோ தூரம் போக முடியல அப்படின்னா கும்பகோணம் பக்கத்தில் திருநாகேஸ்வரர் கோயில் இருக்கு இல்லைங்களா, அங்கே கூட போயிட்டு வரலாம். இல்லை அங்கே கூட போக முடியலன்னா பக்கத்தில் இருக்க கோயில் நாகர் சிலை இருக்குது இல்லைங்களா, நாகம்மா கோயில் இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அங்கே போய் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அல்லது அவங்க ஜல்ம நட்சத்திரம் அன்னைக்கு தொடர்ந்து திருமணம் கை கூடுற வரைக்கும் ஒரு அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு தீபம் போட்டுட்டு பால் ஊற்றுறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக அந்த தோசை நிவர்த்தி அடைந்து திருமணம் கை கூடக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இவங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. சரி, இப்போ வந்து பிள்ளைகள் புத்திர பாக்கியம் தாமதம் ஏற்படுத்துது, புத்திர பாக்கியம் பிரச்சனை கொடுக்குது அப்படின்னா அதுக்குண்டான பரிகாரம் மூல நூல்கள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ புத்திர பாக்கியம் திருமணம் நடந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் புத்திர பாக்கியம் தள்ளி போயிட்டே இருக்குது. 5ஆம் இடத்த ராகுவோ கேதுவோ இருக்கிறாங்க, அதனால் அவங்களுடைய சம்மந்தப்பட்ட தேசம் நடக்குதுன்னா புத்திரபாகியம் தடை தாமதம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி அப்படின்னா அவங்களுக்கு பாருங்கள், அதாவது என்ன மாதிரினா நாக சிலை பிரதிஷ்டம் பண்ணுங்க. பிரதிஷ்டம் பண்ணோம்னா அவங்களுக்கு வந்து அந்த தோஷம் நிவர்த்தி அடைந்து அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக புத்திர பாக்கியம் வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுவாங்க. பிரதிஷ்டை நாகர் சிலை பிரதிஷ்டம் செய்கிறது அப்படின்னா அதுக்கும் முறைகள் நிறைய இருக்குங்க. எடுத்த உடனே போய் கொண்டு போய் நாகர் சிலை வாங்கிட்டு போய் கோயிலில் வச்சுட்டு வந்துடுறது பிரதிஷ்டை அப்படிங்கலாம். அதுக்குன்னு ஒரு முறை நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இந்த மாதிரி அமைப்பில் அந்த நாக சிலையை வந்து பிரதிஷ்டை செஞ்சாங்கன்னா, முறைப்படி பிரதிஷ்டை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு உண்டான பரிகாரம் வந்து நிவர்த்தி, அதாவது பரிகாரம் மாதிரி இந்த மாதிரி பண்ணான்னா அந்த தோஷம் நிவர்த்தியாகி சீக்கிரமாக புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு தான் நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. அந்த பிரதிஷ்டம் எந்த மாதிரி செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி 5ஆம் இடத்தோட ராகு கேது எந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இது செய்யணும் அப்படின்னா, இப்போ இன்னொரு வாட்டி கூட சொல்லிடுறேன். இப்போ நாகம் சிலை வாங்கி பிரதிஷ்டம் செய்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருப்பது, 5ஆம் இடத்தை பார்வை செய்வது, அல்லது 5ஆம் அதிபதியோட ராகு கேது ஏதாவது இணைவு சேர்க்கை பார்வை இது மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்பட்டு இருப்பது, அல்லது குருவோட புத்திரக்காரகன் வந்து குரு பகவான் இல்லைங்க, அதாவது புத்திரக்காரகன் குரு பகவான் அவரோட ராகு கேது சம்மந்தப்பட்டிருப்பது, 5ஆம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு இருக்கும் நிலை, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாகர் சிலை பிரதிஷ்டம் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு உண்டான தோஷம் நிவர்த்தி அடைந்து புத்திர பாக்கியம் சீக்கிரமாக கிடைக்குது அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. மூல நூல்களிலும் உண்டுங்க. சரிங்களா? இது வந்து எந்த மாதிரி பிரதிஷ்டம் செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, கருங்கல் பாறை இருக்கு இல்லைங்களா, கருங்கல் பாறையில வந்து நாக சிலையை வந்து 2 பாம்பு பின்னி கொண்டு இருக்கும் மாதிரி சிலையை வடித்து அதை வாங்கி அந்த மாதிரி சிலையை வாங்கி அந்த ஜாதகருக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து சுத்தமான தண்ணீரில் அந்த சிலையை வாங்கி 27 நாட்கள் ஊற வைக்கணும். அதாவது வச்சிடணுங்க, தண்ணியில் வச்சு வச்சிடணும். 27 நாட்கள் வந்து அந்த நாக சிலையை வாங்கி வச்சு வச்சிடணும். அந்த 27 நாட்களில் வந்து அவங்களுக்கு முடிஞ்சதனோ, 27 நாள் முடிஞ்சதனோ அந்த ஜாதகருக்கு யாருக்கு தோஷம் இருக்குது அந்த ஜாதகருக்கு உண்டான உகந்த நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அவங்களுக்கு பாருங்கள், உகந்த நாள் அப்படின்னு எடுத்துட்டா அவங்க நட்சத்திரத்துக்கு தாரா பலன் உள்ள நட்சத்திரமாக நாளாக பார்க்கணும். அப்புறம் சந்திராஷ்டமம் இல்லாத நாட்களாக பார்க்கணுங்க. இந்த மாதிரி அமைப்பில் இப்போ தாரா பலன் எடுத்துக்கிட்டா அந்த நாக தோஷம் இருக்குது இல்லைங்களா, அந்த நாகதோஷத்துக்கு உண்டான பரிகாரம் தான் நம்ம செய்கிறோம். அவங்களுக்கு வந்து உகந்த நாள் அப்படின்னா தாரா பலன் இருக்கணும். தாரா பலன்னா எந்த மாதிரினா அவங்க ஜல்ம நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அவங்க ஜல்ம நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நட்சத்திர தாரா பலன் வருதுன்னா ஒரு சில நட்சத்திரம் நான் இப்போ சொல்கிறேன், சரிங்களா? அதாவது என்னன்னா அவங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 9, 11 இந்த மாதிரி வரும் நட்சத்திர நாளன்று அவங்க ஜென்ம நட்சத்திரத்திலேருந்து எண்ணி வரணுங்க. எண்ணி வரும்போது 2வது நட்சத்திரமாகவோ 4வது நட்சத்திரமாகவோ 6வது நட்சத்திரமாகவோ 9வது நட்சத்திரம் அல்லது 11வது நட்சத்திரம் இந்த மாதிரி நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா அது வந்து தாரா பலன் இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு உகந்த நட்சத்திரம் நாள் தான் அன்னைக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அன்னைக்கு வந்து பாருங்கள், சந்திராஷ்டமம் அவங்களுக்கு இருக்கக்கூடாது, நல்ல நாளாக இருக்கணும். அந்த மாதிரி அமைப்பில் பார்த்துக்கோங்க, நல்ல நாளாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அவங்க கையால் எடுத்து அந்த நாகர் சிலை தண்ணியில் ஊற வச்சுருக்காங்க இல்லைங்களா, அந்த நாகர் சிலை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து கோயிலுக்கு போய் வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்து இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும். அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருக்கிற இடத்துல இந்த நாக சிலையை பிரதிஷ்டம் செய்யணுங்க. பிரதிஷ்டம் செஞ்சு வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த நாக தோஷம் இருக்குது இல்லைங்களா, புத்திர பாக்கியம் தடை தாமதம் ஏற்படுத்துது இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு உகந்த நாள் அன்னைக்கு அவங்க கையார பிரதிஷ்டம், அவங்க கையார செய்யலை அப்படின்னா அவங்களுக்கு உண்டான பெரியவங்க இருக்காங்களே, குடும்பத்தில் பெரியவங்க, அவங்க ஜாதகர் வந்து மதிக்கக்கூடிய மரியாதை செய்யக்கூடிய அமைப்பில் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கையார கூட செய்யலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அல்லது அந்த ஜாதகரே செஞ்சாலும் சரிங்க. அவங்க கையால் அந்த வேப்ப மரமும் அரச மரமும் இருக்கக்கூடிய இடத்துல அந்த நாக சிலையை கொண்டு போய் பிரதிஷ்டம் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து புத்திர தடை தாமதம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருந்தாலும் அவங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தியாகி புத்திர பாக்கியம் சீக்கிரமாக கிட்டுது அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது, சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இது செய்யுங்க, டக்குன்னு புத்திர பாக்கியம் கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லுதுங்க. மூல நூல்களிலும் உண்டு. இப்படி தான் அவங்களுக்கு செய்யணும். இந்த ஜோசியம் வந்து ஜோசியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா என்னங்க, நம்மளுக்கு நல்லது சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு இல்லைங்களா? இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நடக்குது அப்படின்னு இந்த மாதிரி அவங்க கண்டிப்பாக செஞ்சாங்கன்னா புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க, சரிங்களா? இதுதான் அவங்களுக்கு உண்டான பரிகாரம். இப்போ திருமணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இவங்களுக்கு நான் ஏற்கனவே மேலே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா சீக்கிரமாக திருமணம் அமைஞ்சிடும். ஆனால் புத்திர பாக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி வந்து நாக சிலையை வந்து பிரதிஷ்டம் செஞ்சாங்கன்னா அந்த தோஷ நிவர்த்தியாகி புத்திர பாக்கியம் கிடைச்சிருந்தாங்க. சரி, பிள்ளைகளால் நிம்மதி இல்லை, அவங்களால பிரச்சனை வருது, இந்த 5ஆம் இடத்துல இந்த ராகு கேதெல்லாம் இருக்கிறதுனால அவங்களுடைய திசை நடக்கும் காலத்தில் இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னா அவங்களுக்கும் கோயிலுக்கு போய் அவங்க தொடர்ந்து தீபம் வழிபாடு பண்ணுற மட்டும்தாங்க பரிகாரம், ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? ஆனால் புத்திர தடை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பிரதிஷ்டம் நாக சிலை பிரதிஷ்டம் செய்யும் பட்சத்தில் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிடுது.
சரிங்களா? அல்லது துர்கைக்கு போய் தீபம் போட்டுக்கிட்டே வர சொல்லுங்கள். ஆனால் பிள்ளைகளால் பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து துர்கையை போய் தொடர்ந்து வழிபாடு மட்டும்தான் பண்ண முடியும். சரிங்களா? புத்திர பாக்கியம் தடைப்படுறவங்களுக்கு மட்டும்தான் இந்த நாக சிலையை பிரதிஷ்டை பண்ணணும். சரிங்களா? இதுதான் நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இதுதான் நாகதோஷ நிவர்த்தி பரிகாரம் செய்யக்கூடிய அமைப்பு, நாக சிலை பிரதிஷ்டம் செய்யக்கூடிய அமைப்பு, முறைகள் இப்படி தான் நம்ம செய்யணும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.